வணக்கம் மாண்புமிகு தமிழக அவர்களுக்கு வணக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்களில் ஏதோ ஒரு மூளையில் நானும் இருக்கேன் நல்லறங்கள் செஞ்சு கொண்டு மரணிக்கிற நேரத்தில் நன்மையான காரியங்களை செய்வோன்னு சொல்லிட்டு திருநெல்வேலி டவுன் தொட்டிப்பாளர் திரு முத்துஜஹான் தக்கியாவின் முத்தவெளியாக நன்மையான காரியங்கள் பல செய்து கொண்டு இருக்கிறேன் இதை நான் சொல்ல வேணாம் அந்த ஏரியாவில் வகுப்பு இடத்துக்கு பாத்தியப்படாமல் இருக்கிற மக்களை கேட்டால் அவங்களே சொல்லிக்குவாங்க நான் சொல்லிதான் தெரியணும்னு இல்லை விசாரணைக்கு பண்ணுங்க விசாரிக்கலாம் மாட்டீங்க அது எங்க உங்களுக்கு நேரம் இல்லை என் மேல கொலை மிரட்டல் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்துட்டு கொலைப்படணும்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க அதில் முக்கியமான நபர் தோஃப் இவர் ஒன்பது ஆண்டுகளாக ஒன்பது ஆண்டுகளுக்கு முன் இஸ்லாத்துக்கு முஸ்லீம் மதத்தில் மாறி வந்தவர் எதுக்கு வந்தார்னா அவருடைய நோக்கம் இடம் பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் அந்த இடத்துக்கு ஒரு அவர் தன்னை வக்கீல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு ஒரு இடத்துக்கு புரோக்கராக வந்தவர் இன்னைக்கு அந்த இடத்துக்கு ஓனருடைய பொண்ணை அந்த இடத்துக்கு பாத்தியப்பட்டவங்க அந்த பொண்ணை அந்த பொண்ணை வந்து இன்னொரு இருந்து விவகாரத்தை வாங்க வச்சு இவர் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரு இது வச்ச போ போட்ட ஃபோர்ஜரி டாக்குமெண்டில் அடமானம் வச்சு ஒரு பத்து லட்சம் ரூபா செக்கு மோசடி வழக்கில் அவருடைய மனைவி நூறு நிஷா கைதாகி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் கட்டியிருக்காரு ஆறு மாதம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அதை மேல்முறையீடு அப்பீல் பண்ணியிருக்கிறாங்க இந்த கொலை மிரட்டலுக்கு மிக முக்கிய காரணம் திருநெல்வேலி டவுன் காவல் ஆய்வாளர் திரு கோபாலகிருஷ்ணன் உதவி ஆணையாளர் திரு செந்தில்குமார் இந்த ரெண்டு பேரும் தான் இந்த கொலையை ஊக்குவிக்காங்க நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்குறது அவங்க ரெண்டு பேரும் தான் மிக முக்கிய பங்கு இந்த முஸ்லீமான தௌஃபிக் என்ன பண்ணார் தான் பேர் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லி இந்த சிவில் பிரச்சனையில் ஒரு பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறார் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் மூலயமா என்னையும் என் மனைவியையும் சேர்த்து பிசிஆர் வழக்கு போட்டுக்கிறாங்க இப்போது எனக்கு கொலை மிரட்டல் பயந்து சாக சாகப்போகிற நான் என்ன வேணாலும் பேச முடியும் பேசலாம் எப்படியும் கொண்டுருவாங்க அப்படின்னு தெரியும் பேசலாம் ஏன் பேசலை அப்படின்னா உங்கள் மனைவி எனக்கு போட்ட சோறு நீங்கள் மேயராக இருக்கும்போது எனக்கு சாப்பாடு போட்டுக்கிறாங்க நான் சாப்பிட்ருக்கேன் அந்த நன்றி விசுவாசத்துக்காக வேண்டி அதிகமாக பேச விரும்பலை பிரச்சனைக்கு வரேன் இந்த பிரச்சனை என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா ஒரு போர் ஜெரி டாக்குமெண்ட் அமீர் பிவி எழுதி கொடுத்தவன் பாவம் ஒரு எண்பத்தஞ்சு வயசு கழகி சாவ போகும்போது அவ பேர்ல சேர்ந்து இவன் இந்த கௌஃபிகுடைய கிரிமினல் வேலை அவன் பேத்திக்கு கேட்கறவங்க போர் ஜெரி டாக்குமெண்ட் போடுறான் இந்த டாக்குமெண்ட் அமீர் பிவிக்கு சொத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு வட்டாட்சியர் மிக தெளிவாக வட்டாட்சியர் மிக தெளிவாக அறிக்கை கொடுத்திருக்கார் இது சம்பந்தமாக வகுப்பு தீர்ப்பாயத்தில் முன்னூத்தி மூணு பார் பதினெட்டு வழக்கு தொடர்ந்து இந்த முப்பத்தாறு சென்ட் இடத்து பக்கத்தில் டவுன் சர்வே ரிப்பட்ல கூட ரெண்டாயிரத்தி பத்தில் வாங்கினதில் முத்துஜாகாண்ட கேவுக்கு அப்படின்னு தெளிவா இருக்கு இந்த முப்பத்தாறு சென்டுக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டரை சென்ட் இடம் அவரும் போதிய டாக்குமெண்ட் போட்டாருன்னு அவர் மேலே நான் வழக்கு தொடர்ந்து வக்பு வக்போடு சார்பாக வழக்கு தொடர்ந்து அந்த இடம் நம்ம வக்புக்கு சாதகமாக தீர்ப்பாகி ஸ்டே வெக்கேட் பண்ணி மேற்படி இடத்துல இருந்தவங்க ஒத்துக்கிட்டு ஒப்பு அவங்க இடத்தை திரும்ப வக்போர்டுக்கே ஒப்படைக்கிறோன்னு எழுதி கொடுத்துட்டு போயிருக்காங்க தோத்த கேஸுக்கு அவளுக்கு நஷ்டீடும் கொடுத்துருக்கேன் கோர்ட்டில் வச்சு கோர்ட்டில் வச்சு ஜட்ஜு முன்னாடி எழுதி வாங்கி அந்த வழக்கு விடுபட்டுச்சு மேற்படி இடத்துல நான் ஒரு செட் அமைக்க வக்புக்கு வருமானம் வேண்டும் அது ஏழைகளுடைய சொத்து அதுக்கு வருமானம் வேணும்னு செட் அமைக்கும் போது இந்த தௌஃபிங்கவர் தௌஃபிக் அலை கிருஷ்ணமூர்த்தி அப்படின்றவர் ஏத வந்து தகராறு பண்ணார் போலீஸ் உடந்தே அது அப்போவே நான் என்ன பண்ணுறேன் அவர் மேலே ஆய்வாளருக்கு நேரடியாக ஒரு மனு கொடுக்கேன் ஒம்பது பன்னெண்டில் வாங்கி ஆய்வாளர் அதை என்ன பண்ணான்னு தெரில திரும்ப பத்தாம் தேதி ரீசத்த போலாம் அனுப்புகிறேன் இதுக்கு இது நாள் வரைக்கும் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படலை ஒன்று ரெண்டாவது ஏப்ரல் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நீதிமன்ற உத்தரவு ஸ்டே வெக்க ஸ்டே நீதிமன்றத்தில் இருந்து ஆர்டர் வாங்கியிருக்கேன் சிசிடி கேமரால அவர்கள் செய்த எல்லா செயலும் பதிவாயிருக்கு கொலை மிரட்டல் விட்ட ஆடியோவையும் கொடுத்துருக்கேன் இது நாள் வரைக்கும் இது மேலே நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை வாய்தா போய்கிட்டே இருக்கு வர்ற இருபதாயிரம் தேதி திரும்ப வாய்தா போட்டுக்கிறாங்க விசாரிக்க மறுக்கிறார் இன்னொரு நபர் இவர் தான் மிக முக்கியமான நபர் இதில் ஒரு தொழில் அதிபர் திராவிட கழகத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நபர் இதில் சம்பந்தப்பட்டிருக்காரு இவர் மேலே பல குற்றச்சாட்டுகள் திருநெல்வேலி மாநிலத்தில் மின்சார வாரியத்தில் இருக்கு அருணன் அவருடைய பேர் இவங்கெல்லாம் சேர்ந்து மொத்த பேர் இப்போ இருக்கிற அக்கியூ சேர்ந்த நான் கொடுத்த புகார் மடக்கில் உள்ள எதிரியெல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்த்தது போலீஸ் சேர்த்து எல்லாரும் சேர்ந்து இப்ப என் மேல பிசிஆர் வழக்கு தொடுத்திருக்காங்க இந்த நபர் வந்து கையெழுத்து என்னுடைய கையெழுத்தை போட்டு என்னுடைய லெட்டர் பேர்லயே கம்ப்யூட்டர் மூலமாக கணினி மூலமாக மாத்தி என் கையெழுத்தை போட்டு ஒரு இடத்துல அவரு தனியா ஒருத்தர் கையெழுத்து போட்டு அவர் பேர்ல மின்சாரத்து என் பேர்ல இந்த கரண்ட அவர் பேருக்கு மாத்திருக்கார் அதை திரும்ப போராடி மின்சாரத்தில் வந்து என் பேரை மாத்திட்டேன் ஆனால் போர் ஜெயலலிதை கையெழுத்து போடுறது தப்பு தானே அது சம்பந்தமா ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் உங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு ஆ விஷயம் இது நான் என்னடா ஐயோ சூப்பர் உடனே இந்த நடவடிக்கை எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்லையே ஆன்லைன் கம்ப்ளைண்ட்னா உடனே நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னாங்க ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கேஸ் டிஸ்போஸ் ஆ பின்னு வந்துருச்சு விசாரணையே பண்ணல என்னை கூப்பிட்டு கேட்கல என்னென்னு கேட்கல அவனோட கேட்கல கேஸ் டிஸ்போஸ் ஆகும் சூப்பர் போலீஸ்ல எப்படி இருக்கு பாருங்க உங்களுக்கு இப்போ ஒரு மனு அனுப்பியிருக்கேன் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு குறுஞ்செய்தி வந்திருக்கு முப்பது நாளில் உங்களுக்கு பதில் தரப்படும் அப்புடின்னு ரொம்ப தெளிவாக வந்திருக்கு ஆனால் அதுவும் வரப்போதில்லை உங்களுடைய புகார் நிராகரிக்கப்பட்டதுன்னு வந்துடும் எனக்கு தெரியும் இது போடுற தெரியட்டும் மரணிக்கும் போதும் சட்டத்தை மதித்தவனாக மன்னிக்க வேண்டும் என்ற ஆசை தான் இந்த கேஸ் போடாமல் இருக்கிறதுக்கு உதவி ஆணையாளர் செந்தில்குமார் அவர்கள் என் பேரம் பேசினார் அதுக்குள்ள ஆதாரம்லாம் இருக்கு போட மாட்டேன் எஃப்ஐஆர் தானே பார்த்துக்கலாம் நான் தானே என்கொயரி பண்ணுன்னு சொன்னார் செய்யாத தவறுக்கு ஒருபோதும் பணம் தர மாட்டேன் அந்த பணம் ஏழைகளுக்கு கொடுத்தாலும் கொடுப்பேன் உனக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டு போயான்னு சொல்லிட்டு வந்துட்டேன் இப்போது ரொம்ப மும்முரமாக எனக்கு கொலை செய்திருவனு எனக்கு வக்காலத்து வாங்குகிற வக்கீலனுடைய தகப்பனாருக்கு பொன் பண்ணி இந்த தவுக்கு போன் பண்ணுறான் மிரட்டுறான் இவனை கேட்கறதுக்கு இங்கே ஆளே கிடையாது நீங்களும் கேட்க போகிறதில்ல நன்றி வாழ்க வளத்துடன் வாழ்க தமிழகம் வாழ்க தமிழக மக்கள் Henry.